வணக்கம். உங்கள் J K R Lakshmi Kalyan YouTube சேனல்ல நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் எந்தெந்த கிழமைகளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதை பார்த்தோம். இப்படி பல்வேறு வகையான விஷயங்களை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், ஜோதிட சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், இதையெல்லாம் நாம் ஓரளவுக்கு இந்த யூடியூப் சேனலில் கேட்டு பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வேல் வழிபாடு, வேல் வழிபாடை பற்றி ஒரு வாசகர் ஒருவர் கேட்டிருந்தார். வேல் வழிபாடுன்னா என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தார். நிறைய பேர் இப்போ யூடியூப் சேனலில் வேல் வழிபாடை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அந்த வேலை வைத்து வீட்டில் பூஜை செய்யக்கூடிய முறையை பற்றி சொல்கிறார்கள். தண்ணி எடுத்துக்கிடுங்க, சந்தனம் எடுத்துக்கிடுங்க, குங்குமம் எடுத்துக்கிடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, ஒரு சின்ன பிரசாதம் வச்சு நீங்கள் வேலுக்கு நேவேத்தியம் பண்ணுங்க அப்படின்னு வேலை நாம் வீட்டில் வைத்து தினசரி எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறார்கள். அது வந்து ஒரு வகையில் வந்து அதை செய்யணும். ஆனால் இந்த வேலுடைய மகத்துவம் என்ன? வேலை ஏன் நம் வீட்டில் வைத்து வணங்க வேண்டும்? வேலுடைய தன்மை தான் என்ன? இந்த வேல் வழிபடுறதுனால நமக்கு என்ன நன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஆரம்பத்தில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, மனிதன் தோன்றிய காலத்தில் வந்து இயற்கையை மனிதன் வழிபட்டான். முத முதல்ல இறைவன் மனிதனை வந்து மனிதன் வந்து இறைவனை எப்படி பார்த்தான்? நெருப்பாக பார்த்தான். நெருப்பை பார்த்த உடனே நெருப்பை இறைவனாக மனிதன் நினைத்தான். காற்றை இறைவனாக நினைத்தான். மின்னலை இறைவனாக நினைத்தான். ஆகாயத்தை இறைவனாக நினைத்தான். ஆற்றை இறைவனாக நினைத்தான். பஞ்சபூதங்களை எல்லாம் மனிதன் தோன்றிய காலத்தில் இறைவனாக நினைத்தான். அவன் எப்பொழுது நெருப்பை இறைவனாக நினைத்தானோ அதை இன்றும் நாம் அந்த நெருப்பை இறைவனாக வழிபடக்கூடிய வழக்கம் இன்றும் நமக்கு இருந்து வருகிறது. அதனால்தான் திருவண்ணாமலையிலே கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற பொழுது அந்த அண்ணாமலையாரை வந்து நாம் ஜோதி சொரூபமாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, சபரிமலையிலே வந்து ஐயப்பன் வந்து எப்படி நமக்கு காட்சி அளிக்கின்றான் என்றால் ஜோதி சொரூபமாக ஐயப்பன் நமக்கு காட்சி அளிக்கின்றார். கோயில்களிலே போகின்ற பொழுது நமக்கு தீபாராதனை செய்கிறார்கள். அந்த தீபாராதனையிலே இறைவன் ஜோதி வடிவமாக இருப்பதான் என்பதை உணர்த்துவதற்காக அந்த தீபாராதனை. அதனால இறைவனை வந்து எப்படியெல்லாம் வழிபடலாம் என்று பார்க்கின்ற பொழுது உருவமாக வழிபடுவது ஒன்று, அருவமாக வழிபடுவது ஒன்று, அரு உருவமாக வழிபடுவது ஒன்று. இறைவனை நாம் மூன்று வகைகளில் வந்து வழிபடலாம்.
ஆனால் இந்த வேலுக்கு ஒரு மகத்துவம் என்ன என்றால், இரண்டு ஆயுதத்திற்குத்தான் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கின்றது. அது என்ன என்றால், ஒன்று அம்பாள் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதம், இன்னும் ஒன்று முருகர் கையில் இருக்கக்கூடிய வேலாயுதம். இது ரெண்டுக்கும் தான் ஆயுதம் என்ற ஒரு அடைமொழி பின்னாலே தொக்கி நிற்கின்றது. அம்பாள்கிட்ட இருக்கக்கூடிய சூலாயுதம், முருகன் கையில இருக்கக்கூடிய வேலாயுதம். இந்த வழிபாடு என்ன வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது, நாம் உருவ வழிபாட்டிலே இருக்கின்றோம். முருகப்பெருமானை நாம் உருவமாக வைத்து வீட்டிலே முருகருடைய திருவுருவச் சிலையை வைத்து நாம் வழிபடுகின்றோம், அல்லது முருகருடைய படத்தை வைத்து நாம் வழிபடுகின்றோம். கோயில்களிலே வந்து முருக வழிபாடு என்பது உருவ வழிபாடாக இருக்கின்றது. இப்படி உருவமாக வழிபட்டு வருகின்ற இறைவனை அருவுருவமாக, அருவுருவம் என்றால் உருவம் இருக்காது, ஆனால் வேல்தான் முருகன், முருகன் தான் வேல். நீங்கள் வேலை வணங்கினால் போதும், முருகனை வணங்கியதாகத்தான் பொருள். வேலும் முருகனும் ஒன்றுதான். வேல் தனியா கிடையாது, முருகன் தனியா கிடையாது. முருகனையும் வேலையும் எங்கேயுமே பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் முருகனையும் வேலையும் பிரித்து பார்த்தேன் என்றால் உண்மையிலேயே அங்கு இருப்பது எதுவும் இருக்காது. முருகன் தான் வேல், வேல் தான் முருகன். அப்ப வீட்டிலே வந்து நாம் எதற்கு வேலை வைத்து வழிபடுகின்றோம் என்றால், முருகனை வைத்து வழிபடுவதற்கு பதிலாகத்தான் நாம் வேலை வைத்து வழிபடுகின்றோம். அது உருவமாக வழிபடுகின்றோம், இது அருவுருவமாக வழிபடுகின்றோம். ஏனென்றால் வேல் வந்து முருகனுடைய வேலை பொறுத்த மட்டில் வந்து நீங்கள் நினைக்கலாம், ஒரு அத்தகைய ஆற்றலுடைய முருகப்பெருமானுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் வேல். ஏன்னா முருகனுடைய எல்லா சக்தியையும் ஒன்று திரட்டி நீங்கள் ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்தால் அந்த ஒப்பற்ற வடிவம் எது என்று பார்த்தால் அதுதான் வேல். ஆமா, முருகப்பெருமானுடைய பன்னிரண்டு கண்களாக இருக்கட்டும், முருகப்பெருமானுடைய அந்த பன்னிரண்டு கரங்களாக இருக்கட்டும், பதினெட்டு கண்களாக இருக்கட்டும், எல்லாம் ஒருமித்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வருகின்ற பொழுது அதுதான் இந்த வேல். அப்ப வேலை வந்து வழிபடுகின்ற மூலம் நமக்கு என்ன கிடைக்கின்றது அப்படி என்று கேட்டால், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. முருகப்பெருமானை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முருகப்பெருமானின் மீது முருக நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபடுகிறீர்களோ, அதுபோலத்தான் வேலுடைய வழிபாடும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.
எல்லா வேலும் என்றால் ஒரு மனிதன் வந்து எதற்காக இந்த உலகத்திலே இருக்கின்றான் என்று கேட்டால், வெற்றி அவனுக்கு ரொம்ப முக்கியமானது. எல்லாவற்றிலும் அவன் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றான். அந்த வெற்றி பெறுவதற்கு பார்க்கின்ற பொழுது நாம் வேலிலே சொல்கின்ற பொழுது என்ன வார்த்தை? வெற்றி வேல் என்று சொல்கின்றோம். ஒரு மனிதனுடைய முயற்சிக்கு வெற்றியை தருவது எது என்றால் வேல்தான். நாம் எவ்வளவோ காரியங்களுக்கு முயற்சி செய்கின்றோம், எவ்வளவோ இறைவனிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். எனக்கு குழந்தைகளுக்கு படிப்பை தாய், எனக்கு வேலையை தாய், எனக்கு திருமணம் வீட்டிலே திருமண தடை நீங்கு, குழந்தை பாக்கியத்தை தா, சொந்த வீடு தா, தொழிலை அபிவிருத்தி பண்ணு, எவ்வளவோ முருகப்பெருமான்கிட்ட வந்து நம்ம எவ்வளவோ காரியங்களை எல்லாம் நம் முருகப்பெருமான்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். இத்தனையும் வந்து நமக்கு வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம் வீட்டில் வேல் வைத்து வழிபட்டால் அத்தனையும் வெற்றி பெறும். ஏனால் வெற்றியை தருவது வேலாகும். நாம் நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றி அடைய வேண்டும் என்றால் வீட்டிலே வேல் வழிபாடு செய்வது நல்லது. ஏனென்றால் வேல் என்பது அருவுருவம். அருணகிரிநாதர் சொல்வார், ஆமா, உங்களுக்கு வந்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் என்று சொல்வார். அதனால அருவ வழிபாடு என்பது கண்ணுக்கு தெரியாதது. எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன், கண்ணுக்கு தெரியாத அந்த இறைவனை நாம் ஒரு அரு உருவமாக வைத்து வழிபடுவது இந்த வேல் வழிபாடு. அப்ப இந்த வேல் வழிபாட்டினுடைய மகத்துவம் என்ன? இந்த வேல் வழிபாடு எதற்காக தேவை என்று பார்த்தால், முருகனே நேரில் வந்ததற்கு அடையாளமாகத்தான் இந்த வேல் வழிபாடு. ஏனென்றால் முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே வந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணி அந்த வேல் அந்த பூமியிலே வைத்த இடத்திலே தான் வந்து நாழிக்கிணறு என்ற கந்தபுசர்ணி என்ற ஒரு தீர்த்தம் தோன்றியது. அதனால இந்த வேலினுடைய தன்மை என்ன என்று பார்க்கின்ற பொழுது புனிதமானது. ஒரு மிகப்பெரிய தீர்த்தத்தையே திருச்செந்தூர்ல என்ன செஞ்சிருக்குது, உருவாக்கி இருக்கின்றது. அதனால இந்த வேல் உடைய மகத்துவம் என்ன அப்படி பார்க்கின்ற பொழுது, இப்ப நம்ம சிவபெருமான் வழிபடுகின்றோம். சிவபெருமான் லிங்க வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அருவுருவ வழிபாடுதான். உருவமாகவும் இல்லாமல் அருவமாகவும் இல்லாமல் உருவமும் அருவமும் சேர்ந்த ஒரு அமைப்பாக இருப்பதுதான் இந்த அருவுருவம். இந்த வேலுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கின்றதோ, வேலாயுதம் என்று சொல்கின்றோம், அதை போல சூலாயுதம். அம்பாளுடைய சூலாயுதத்திற்கும் வந்து இப்ப நம்ம ஒரு கோயில்ல வந்து கோயிலே இல்லாம உருவமே இல்லாம ஒண்ணும் இல்ல, ஒரு வேலை மட்டும் நட்டி வழிபடலாம்.
அந்த காலத்துல படை வீரர்களுடைய ஆயுதங்கள் ஃபுல்லா பாருங்க, அந்த ஈட்டின்னு சொல்லுவாங்க. அந்த வேல் வடிவத்துல தான் அந்த காலத்துல எல்லாம் இருந்துச்சு. நீங்க கோயில்ல கடவுளே வேண்டாம், வெறும் வேல் மட்டும் இருந்தால் போதும். வேல் மட்டும் இருந்தாலே போதும், எல்லா கடவுளும் அந்த கோயிலுக்குள் வந்து விடுவார். விநாயகப் பெருமான் வந்து விடுவார், அம்பாள் வந்து விடுவாள், சிவபெருமான் வந்து விடுவார், முருகப்பெருமான் வந்து விடுவார். எல்லா கடவுளும் ஒருமித்து ஒரு வழிபாடுதான் என்பது இந்த வேல் வழிபாடு. நாம் தனிப்பட்ட முறையிலே வந்து எல்லா கடவுளையும் வழிபடுவதற்கு பதிலாக ஒட்டுமொத்த நம்மளுடைய ஆறு சமயங்களுடைய கடவுள்கள் அனைத்தையும் வழிபடுவதற்கு வேல் வழிபாடு மட்டுமே போதும். நீங்கள் வேலை வழிபட்டால் ஆறு சமயத்தினுடைய கடங்கள், சைவ சமயத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானும், வைணவ சமயத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய திருமாலும், காணாபத்தியத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானும், கௌமாரத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும், சாத்தத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய அம்பாளும், சௌரத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும், எல்லா கிரகங்களும் சூரியனை வைத்துத்தான் நவக்கிரகங்கள் இருக்கின்றன. ஒன்றும் தனியாக சென்று நவக்கிரகங்களை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலே ஒரு வேலை வைத்து வழிபட்டால் நவக்கிரகத்தினுடைய வழிபாட்டினுடைய பலன் நமக்கு கிடைத்து விடுகின்றது. சிவனை கொண்டு கோயிலே சென்று பிரதோஷத்தில் போய் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலே வேலை வைத்து வழிபட்டாலே பிரதோஷ வழிபாடு கிடைத்துவிடும். பௌர்ணமியிலே போய் அம்பாளை வழிபாடக்கூடிய பலன் கிடைத்துவிடும். எல்லா ஒட்டுமொத்த பலனையும் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வேல் வழிபாடு செய்வது மகத்துவமானது. ஏனென்றால் வேல் என்பது எல்லா கடவுள்களினுடைய ஆற்றலையும் ஒருமித்து ஒட்டுமொத்தமாக கொண்ட சக்தியினுடைய வடிவம்தான் அந்த வேல். அந்த வேல் வழிபாட்டினுடைய மகிமையை தான் இப்பொழுது வந்து வள்ளிநாயக சுவாமிகளுடைய அந்த வேல் மாறலை இப்பொழுது மக்கள் ரொம்ப பிரபலியமாக்கிட்டு வராங்க. ஆனால் இந்த வேல்மாறல் என்பது வேல் வகுப்பு என்பதுதான் ஒரு காலத்திலே இருந்தது. அந்த வேல் வகுப்புல இருக்கக்கூடிய ஒரு பதினாறு பாடல்களைத்தான் இப்பொழுது வள்ளிநாயக சுவாமிகள் வந்து திருத்தணியில போய் அந்த வேல் மாறல் என்று கொண்டு வந்து இன்னைக்கு எல்லாரும் தினசரி வேல்மாறல் படிக்கிறாங்க. நம் மதத்தினர் மட்டும் இல்லாம பிற மதத்தினவர்களுடைய பெயர் கூட வேல்னு இருக்குது. குறிப்பா எடுத்துக்கிட்டோன்னா பிற மதத்துல வந்து சாமுவேல்ங்கிறாங்க, இஸ்ரவேல்ங்கிறாங்க, இமானுவேல்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இதுல கதிர்வேல்னு சொல்றோம், வெற்றிவேல் சொல்றோம்.
எத்தனையோ வேல் இருக்கின்றது. இந்த வேல் வழிபாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன பார்க்கின்ற பொழுது, எல்லா இறைவனையும் வழிபட்ட புண்ணியம் இந்த வேல் வழிபாட்டில் கிடைக்கின்றது. எனவே ஒட்டுமொத்த நம்மளுடைய ஆறு சமயங்களினுடைய வழிபாடாக ஆறுமுகன் கையில் இருக்கக்கூடிய இந்த வேல் வழிபாடு நமக்கு உணர்த்துகின்றது. எனவே வேலை வணங்குவதே நமது வேலை என்பதை சொல்லி இந்த அளவிலே நான் நிறைவு செய்கிறேன். இனி இந்த வேல்மாறல்ல இருக்கக்கூடிய வேலினுடைய மகத்துவம் என்ன, வேலை வழிபடுவதனால் நாம் அடையக்கூடிய நன்மை என்ன, வேலுடைய மிகப்பெரிய பங்கு என்ன, இந்த வேல் எப்படிலாம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அரணாக இருக்கின்றது என்பதையெல்லாம் அருணகிரிநாதர் வேல் வகுப்பிலே சொல்லி இருக்கிறார். அதனால இந்த வேலை வணங்குவதே நம் வேலை. இந்த அளவிலே இந்த வேல் வழிபாடு பற்றி உங்களுக்கு நான் சொல்கின்றேன். பொதுவாக வழிபாடு என்பது வெறும் அனுஷ்டானத்தோடு நீங்கள் நிப்பாட்டி விடுவார்கள். ஏன்டா எல்லாரும் வேல் வழிபாடுன்னா அந்த அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, நைவேத்தியம் பண்ணுறது இல்லை. ஒன்றும் இல்லை, ஒரு சொட்டு கண்ணீர். ஆமாம், நீங்கள் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி வினையே உன்னை அழுதால் பெறலாமின்னு, ஞானசம்பந்தர் சொன்ன மாதிரி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின மாதிரி ஒரு சொட்டு கண்ணீர் அந்த வேல் முன்னால் விட்டு நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கையை நீங்கள் வச்சிட்டன்னா கணப்பொழுதில் அந்த வேல் உங்களுடைய கவலைகளை எல்லாம் நீக்கிவிடும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே வேல் வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் கொண்டு வந்தால் உங்கள் வீடு சுபீட்சமாகும். மகாலட்சுமி வருவா, உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும், விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைத்து உங்கள் காரியங்கள் எதுவும் தடையில்லாமல் வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டுமல்லாமல் திருமாலுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆறு சமயத்தினுடைய ஒப்பற்ற வழிபாடாக இந்த வேல் வழிபாடு உள்ளது. எனவே வேலை வணங்குங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த அளவிலே வேல் வழிபாட்டினுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்லி விடை வருவது என்றும் உங்கள் லட்சுமி கல்யாண். வழக்கம் போல உங்கள் J K R Lakshmi Kalyan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.